நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து எங்கள் தோட்டத்தில் இருக்கிற பன்னீர் திராட்சை. நான் ஒரு செடி தான் நட்டு வச்சேன். நல்லா ஸ்ப்ரெட் ஆகி நிறைய காய் காய்ச்சிருக்குது. பட் என்னென்னா, நான் பந்தல் போட்டிருந்தேன். அந்த மூங்கில் குச்சி 4 பக்கமும் நட்டுட்டு இடையில வந்து கயிறு கட்டி போட்டிருந்தேன். இப்போது நல்லா காற்றடிச்சு ஒரு மழை வந்தது 2 வாரத்துக்கு முன்னே. அதில் வந்து அந்த பந்தல் அப்படியே சாஞ்சு போச்சு. ஆனால் இதில் இருக்க பழமெல்லாம் அப்படியே தான் இருக்குது. பாருங்கள், எல்லாம் முத்துற ஸ்டேஜு, எல்லாம் வந்து ஃப்ரூட் ஆகிற ஸ்டேஜில் பந்தல் கவுந்து போச்சு. பந்தல் கடியில் எல்லாம் பாருங்கள் கொத்து கொத்தாக மாட்டிக்கிட்டு இருக்கு பாவம். திராட்சை கொடி வந்து நம்ம வீட்டில் வளர்க்குறது ஈஸி தான். ஆரம்பத்தில் அது கொஞ்சம் பிக்கப் ஆகிடுச்சின்னா அதுக்கு பிறகு நல்ல ஒரு கடகடன்னு வளர்ந்துடுது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பழம். நல்ல ப்ளூ கலரில் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இது பழமும் டேஸ்ட் நல்லா இருக்குது. புளிப்பெல்லாம் கிடையாது, நல்லா இனிப்பாக இருக்குது. நிறைய காய்ச்சிருக்குது. ஆனால் வந்து பந்தல் விழுந்ததுனால எனக்கு ரொம்ப கஷ்டமாகிடுச்சு. இதுக்கு பிறகு தான் இனிமேல் அந்த பந்தலை எடுத்து நட்டு வைக்கணும். அது வந்து மூங்கிலுக்கு கரையான் அரிச்சிருச்சதுனால இன்னும் மூங்கில் யூஸ் பண்ணாமல் வேறு ஏதாலும் கம்பம் மாதிரி ஸ்டீலில் தான் நட்டு பண்ணணும். பைப்பு போட்டு நட்டு செடியை வளர்க்கணும். இப்போ நம்ம கடையிலெல்லாம் பழம் வாங்க இப்போ இது ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது நமக்கு. இப்போ கடையில் வாங்கும்போது நமக்கு அது ப்ரிசர்வேட்டிவ்ஸ் கண்டிப்பாக போடுறாங்க. எல்லாருமே நம்ம தோட்டத்தில் பயிர் பண்ணி சாப்பிட முடியாது தான். ஆனால் வந்து இப்போ நமக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறப்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பட்டு வந்து அதை பராமரிக்கிறதா கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. ஒன்ஸ் நம்ம வச்சிட்டோம்னா நல்லா வந்துக்கிட்டே இருக்கும். வருஷம் வருஷம் அதை க்ராப் பண்ணி விட்டோம்னா வருஷத்துக்கு நல்லா வந்துக்கிட்டு இருக்கும். இப்போ இதில் ஒரு 10 15 சொல் நிறையவே இருக்குது. நிறைய இந்த கவுந்து போச்சு அப்படியே பந்தல் வந்து. அதனால் என்னால் வந்து ஃபுல்லாக எடுக்க முடியல. உள்ளுக்கெல்லாம் நிறைய சைடில் எல்லாம் பழம் காய் இருக்குது, காய் இருக்குது, பூவும் விட்டுருக்குது, நிறைய கொத்து கொத்தாக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு செடி கிடச்சிச்சின்னு இடம் இருந்துச்சுன்னு வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா, ஒரு செடி இருக்குன்னா அந்த செடியை வந்து நல்லா மண் கலவை, கோகோ பீட்டோ இல்லை மண் புழு உரம் இல்லை சாதாரண தோட்டத்து மண். ஆனால் மண் வந்து ரூட்டு ஃபார்ம் ஆகிறதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும், ரஃப்பாக ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரியான மண்ணில் வந்து நம்ம ஒரு செடி நட்டு வச்சுட்டு நட்ட ஒரு 1 வீக்குக்கு நிழல்லே வச்சிடணும். அதுக்கு பிறகு நல்லா சன்லைட்டில் எடுத்து வச்சிட்டோம்னா இந்த செடி நல்லா வளர்ந்துடும். நல்லா கொடி விட்டு கொடி வரும். கொடி வரும்போது நம்ம வந்து கிளைம் அது ஏன் அந்த கொடி வந்து பற்றி வளர்கிறதுக்கு ஒரு ஸ்டெப் ஏதாயிலும் ஒரு குச்சி நட்டு வச்சு சேஃப் சப்போர்ட் கொடுத்துக்க வேண்டியதான். அப்புறம் கொஞ்சம் செடி பெருசான பிறகு நமக்கு தொட்டி போதாது. ஸோ வந்து நம்ம அதை எடுத்து தரையில் நட்டுலாம். இடம் இருந்துச்சுன்னா நம்ம தரையில் நட்டுக்கலாம். இல்லாட்டி நமக்கு பெரிய தொட்டி கிடச்சிச்சின்னா அதில் வச்சிடலாம். வச்சுட்டு நல்லா சன்லைட்டில் வச்சு பந்தல் போட்டு விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக வந்துடும். நீங்கள் வந்து நல்லா இப்போ 2 வருஷத்துக்கு 2-3 தரம் காய்ச்சி ஓஞ்ச பிறகு அதை கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா மறுபடியும் அதிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக புது செடி வந்துடும். நம்ம மண் மட்டும் அப்பப்போ மாற்றிக்கிட்டு எருவை இல்லை ஆட்டு புழுக்கை, மாட்டு சாணம் இதெல்லாம் போட்டு.